இங்க ஒருத்தன் தனக்கு ஆம்பளை புள்ள பிறக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கான். அந்த ரூம்ல திடீர்னு குழந்தை சவுண்ட் கேட்ட உடனே இவனும் ஆசாசியா ஓடி போய் பாக்குறான்.
ஆ.
ஆனா அங்க போறது பொம்பளை புள்ள. இதை பார்த்து கோவப்பட்ட அவனுமே இந்த குழந்தைய கள்ளிப்பால் ஊத்தி கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி பிரசவம் பார்த்த ஆயா கிட்ட சொல்லிட்டு இருக்கான். கரெக்டா அந்த டைம் பார்த்து ஓடி வந்த ஒருத்தன், அண்ணா உங்களுக்கு கட்சியில சீட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு அவங்க பொண்டாட்டியும் நமக்கு குழந்தை பிறந்த நேரம் தான் உங்களுக்கு கட்சியில சீட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனால அந்த குழந்தைய கொல்லாம இதுக்கப்புறம் என் கண்ணுல படாம அந்த குழந்தைய வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். இவனுமே எலெக்ஷன்ல நாமினேஷன் பண்றதுக்காக வரான். இவனுக்கு ஆப்போசிட்டா நிக்கிறவன் இவனை பயங்கரமா பயமுறுத்தி உனக்கெல்லாம் ஆம்பளை வாரிசே பொறக்கல, பொம்பளை புள்ள தான் பெத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி நக்கலா பேசுறான். இதை பார்த்துட்டு இருந்த இவனோட அடியாளு உடனடியா போய் அவனோட கையை வெட்டிடுறான். இதை சுத்தி நின்னு பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாரும் இவனை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. இவனும் கெத்தா போய் நாமினேஷன் தாக்கல் பண்ணிடுறான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கையை இருந்தவனை இவனை பார்த்து பேசுறதுக்காக வரான். அதுக்கு இவனும் கை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என் கையை வெட்டினவனை மட்டும் காட்டு, இதுக்கப்புறம் நான் உன்னை எதிர்த்து அரசியல்ல நிக்கவே மாட்டேன், இந்த ஊருக்கு நீதான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்றான். இதனால இவனோட அடியாளை இவனே காட்டி கொடுத்துறான். அவனுங்களும் இவன் போகும்போது அங்க ஒரு பாம்பு வச்சு அவனை கண்டந்துண்டமா வெட்டி கொண்டுறானுங்க. இது அவனோட பொண்டாட்டியும் பார்த்து அழுதுட்டு இருக்கா. இப்ப செத்தவனோட பையன் ரத்தக்கரை படிஞ்ச அருவாளை கையில எடுத்து நின்னுட்டு இருக்கான்.
இப்ப
இப்ப இந்த அரசியல்வாதியும் அந்த கை போனவனையும் வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான்.
இப்ப
இதனால அந்த கிராமத்துல அவனுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. ஆக்சுவலா உண்மை என்னன்னா, அரசியல்வாதி நம்பி போனோம் அப்படின்னா என்னைக்கு வேணாலும் நம்ம காலை வாருவோம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு
இது உண்மை அப்படின்னா கமெண்ட்ல எஸ் அப்படின்னு சொல்லுங்க.